ஹாய் மக்களே, என்னென்னு பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. இந்த டைமில் வந்து நம்ம தங்கம் கொஞ்சம் வாங்கலாம் அப்படின்னு ஆசை. நெக்லஸ் கேட்டுகிட்டே இருக்கேன் அப்படி ரொம்ப நாளாக. என்ன ராஜு? ஆமாம், அதனால் கேட்டுட்ருக்க அப்படி. ஓகேங்களா? அது நகை வாங்கி கொடுக்கலான்னு ஒரு ஐடியா. ஆனால் வந்து நம்மள்ட்ட ஒரு பவுன் வாங்குற அளவுக்கு தான் காசு இருக்குது. ஓகேங்களா? ஒரு பவுனில் ஒரு நெக்லஸ் ஒன்று வாங்கலான் இருக்கோம். இப்போ வந்து நகை கடைக்கு கிளம்பிட்டோம். ஓகேங்களா? பார்க்குங்களா வீடியோ? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டுக்காரர் இப்போ எனக்கு நகை வாங்கி கொடுக்க கடைக்கு வந்தாச்சுங்க. இந்த கடைக்கு தான் வந்தோம். இந்த கடை பார்த்திங்கன்னா எங்கே இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா அம்மாப்பேட்டையில் இருக்குது. இங்கே தான் நாங்கள் ரெகுலராக வாங்குவோங்க. இங்கே தான் எல்லா டிசைனும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுலேயும் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு ஒரு பவுன்லேருந்தே எல் நெக்லஸ் கலெக்ஷன் சூப்பராக இருக்குங்க. தோடு, ஜிமிக்கி எல்லாமே இருந்துச்சு. எனக்கு வளையல் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஆனால் நாங்கள் வந்து நெக்லஸ் எடுக்க வந்ததுனால ஃபஸ்ட்டு ஒன்று காமிச்சாங்க. அது பார்த்திங்கன்னா அவங்க ஆர்டர் கொடுத்ததுங்களாம். இது வந்து ஒரு பவுனில் செய்ய சொல்லி கொடுத்துருந்தாங்க. பேக் செயினோடு செய்ய சொல்லி கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த நான் கையில் வச்சுருக்கேன் பார்த்திங்களா, அந்த நெக்லஸ் தான். இது பார்த்திங்கன்னா ஒரு பவுனு. இது பார்த்திங்கன்னா ரெண்டே கா ரெண்டரை பவுனும் ரெண்டரை பவுன் சொன்னாங்க. இது பக்கத்தில் இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒன்றே முக்கால், அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது ஒரு பவுனுங்க. கை வைக்கிறது பார்த்திங்கன்னா அது ஒன்றே கால் பவுனுங்க. இப்போ அதில் ஏதாவது எடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருந்தோம். இந்த டிசைன் நல்லாயிருக்கா, அந்த டிசைன் நல்லா இருக்கான்னு பார்த்துக்கிட்டு இருந்தோம். கடைசியில் ஒன்று ட்ரையல் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த நெக்லஸ் எடுத்தாங்க. இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்து போட்டோம். இது வேர் பண்ணியிருக்கேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் இது பிடிச்சிருக்கான்னு பாருங்களேன். என் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா நெக்லஸ் டிசைனு. ஆனால் நாங்கள் ஒரு பவுனுக்கு தான் போனோம். ஆனால் அங்கே போய் முடிஞ்சது என்ன பார்த்திங்கன்னா ஒன்றே ஒன்றே கால் பவுன் ஆயிடுச்சுங்க. இது பார்த்திங்கன்னா பேக் செயின் இல்லாதையே ஒன்றே கால் பவுனுங்க. இது பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. அந்த ஆர்டர் கொடுத்த நகையும் பார்த்திங்கன்னா இது ஒரு பவுன் கரெக்டாக ஒரு பவுன் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இதில் இது வேர் பண்ணி பார்த்தேன், இது நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் இது பார்த்திங்கன்னா செய்ய சொன்னதுனால எங்களுக்கு அந்தளவுக்கு சாட்டிஸ்ஃபைடு இல்லைங்க. அதனால் நாங்கள் வேறு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய கலெக்ஷன் பார்த்தோங்க. அதில் வந்து எங்களுக்கு எதுவுமே பிடிக்கல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பவுன் சேர்ந்து சேர்ந்து போகிற மாதிரி இருந்துச்சு. இல்லை நமக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அந்த ஒன்றே ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லைங்களா, ஒன்றே கால் பவுன் தான் எங்கள் எடுத்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க எனக்கு. ரொம்ப எங்கள் வீட்டுக்காரர் வாங்கி கொடுத்தோன்னே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பிக்சர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கடைசியாக இது பண்ணி லிங்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்க. உங்கள் அன்பான ஆதரவை எங்களுக்கு தெரிவிங்க. நன்றிங்க.